ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? நான் இன்னைக்கு தூத்துக்குடி ஃபிஷிங் ஹார்பரில் தான், மீன்பிடி துறைமுகத்தில் தான், மாதா கோயில் பக்கத்தில் இருக்குது. அங்கே தான் மீன் வாங்கிட்டு வந்தேன் பார்த்துக்கோங்க. என்ன மீன் பார்க்கலாம் வாங்க. இந்த மீன் அவ்வளோ ஊளி மீன். இதில் ஒரே ஒரு ரோமியோ, அதை சங்கரா மீன் மீன்கள் அது இருக்குது. மீன் நல்லா வெள்ளை, அதான் பால் ஊளியும் இருக்குது, செதில் ஊளியும் இருக்குது. இது செதில் ஊளி. இதில் ஒரு பெரிய ஊளி இருந்தது. இந்த இதுவும் பால் ஊளி தான். இது செதில் ஊளி. பால் ஊளி நல்லா பெருசு, முந்நூறு கிராமுக்கு மேலே இருந்தது. இதுல மீதி எல்லாம் பொடி பொடி பால் ஊளியும் இருக்கு. இது டாமுக்கு வாங்கின மீன். இந்த மீன் வகையெல்லாம் ஊளி மட்டும்தான் வீட்டுக்கு வாங்கினேன். ஒருத்தங்க நேற்று கூட வெளியே பார்த்த இடத்துல என்னை பார்த்துட்டு வீடியோ போடுறீங்க, நல்லா இருக்கு, சந்தோஷம் அப்படின்னாங்க. நம்மளே அடையாளம் காண்றாங்க இந்த யூடியூப் மூலமா. ரொம்ப நன்றி. ஜபான் ஒரு சிஸ்டர் தான். ஊளி இவ்வளோ ஊளியும் சேர்ந்து ஒன்றரை கிலோ அளவுக்கு இருந்தது பார்த்துக்கோங்க. இந்த ஊளி மீனோட ரேட்டு வந்து இரநூறுபா. இந்த மீனோட விலை அதிகமாக கம்மியான்னு கமெண்ட்ல சொல்லுங்க. குழம்பு பொரிச்சு இப்போ குழம்பு வச்சு சாப்பிட சூப்பராக இருக்கும் இந்த மீன். உங்கள் ஊர்கள்லாம் இந்த மீனோட விலை எவ்வளோ இருக்குன்னு கமெண்ட்ல சொல்லுங்க. மீண்டும் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். Bye bye.